நான் கோர்ட்ல ஆர்டர் வாங்கி எச்சரிக்கை நோட்டீஸ் ஒட்டி வச்சிருக்கிறேன். அதையும் மீறி தோட்டத்துக்குள்ள பூந்து என்ன நிலைமை, எந்த சுச்சுவேஷன் இருக்கும்னே தெரியல. நான் இங்க வந்து என் வீட்டுக்காரரை பாக்குறதா, தோட்டத்துக்கு போய் அங்க இதை பாக்குறதான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. உயர் அதிகாரிகளை எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு எது நல்லது பண்ண மாதிரி ஒன்றும் தெரியல. எனக்கு எதுவுமே தெரியல. இப்ப என் புருஷன் பொழைப்பானான்னு எனக்கு தெரியல. என் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் எந்த நடவடிக்கையும் எனக்கு தெரியல. மதுக்கரை ஸ்டேஷன்ல இருந்து என் வீட்டுக்கு யாரும் ஒன்றும் போல. இந்த காக்கி சட்டை எது போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர் சிட்டியில் ஹெட் கான்ஸ்டபிளாக இருபத்தி மூணு வருஷமா வேலை பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு பாத்தியப்பட்ட ரெண்டு ஏக்கரா வந்து பொள்ளாச்சி நாகராஜங்கிறவங்களுக்கு போன வருஷம் ஏழாவது மாதம் இருபத்தி ஏழு லட்ச ரூபாயின் பேரில் கிரையம் பண்ணி கொடுத்துட்றாங்க ஒரு எமர்ஜென்சிக்காக. அந்த நாகராஜுங்கிறவங்க வந்து எழுபது லட்சம் வரைக்கும் வட்டி வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த நாகராஜ் வந்து நாசருங்கிற ஒரு பாய் குரூப்புக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இன்னைக்கு காலையில் என் தோட்டத்துக்குள்ளே போய் கம்பி வேலி போட போய் எங்கள் மாமியார் கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட பிரச்சனை பண்ணி எங்கள் மாமியாரும் வீட்டுக்காரரும் மனசு உடைச்சு பாய்சன் சாப்பிட்டு ஜிஹெச்சில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க, எங்க நான் அனாதையாக நிற்கிறேன். இப்போ அந்த பாய் பாய் குரூப்புக்கு வந்து என் தோட்டத்துக்குள்ளே போய் எல்லாம் கம்பி வேலி போட்டுருக்குறாங்க. இதுக்கடையில் நான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி எச்சரிக்கை நோட்டீஸ் ஒட்டி வச்சிருக்கிறேன். அதையும் மீறி தோட்டத்துக்குள்ளே பூந்து எனக்கு நாசம் பண்ணணும், என் சொத்தத்தை பிடுங்கணுங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தில் இது பண்றாங்க. அவங்க வந்து நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்கிட்ட வந்து எதுவுமே சொல்லலை இது வரைக்கும். எங்கிட்ட சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணணுமோ பண்ணியிருப்பேன். கடைசியில எங்க வீட்டுக்காரர் மருந்து குடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டு இப்ப தோட்டத்துக்குள்ள பூந்து என் வீட்டு எல்லாம் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் தெரியல. காவல் அதிகாரி கிட்ட சொன்னேன், இன்னும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க தோட்டத்துக்குள்ள இன்னும் கம்பு வேலி போட்டுட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா ஏதாவது நடவடிக்கை எடுத்து சட்டப்படி எனக்கு என்னவோ அது நல்லது பண்ணி கொடுத்தா எனக்கு எங்க நானும் என் குழந்தைகள் நாட்டில் நல்லா இருப்போம்.
இப்போ இந்த இடம் வந்து நீங்கள் இது
இடம் வந்து எங்க வீட்டுக்கார பேர்ல, எங்க மச்சாண்டாரு மாமியார் பேர்ல, மூணு பேர்த்து பேர்ல இருக்கு. என் பேர்ல இல்ல.
இது வந்து அவங்க தான் எழுதி கொடுத்தாங்களா எப்படி?
அவங்க எழுதி கொடுத்தேன்னு சொல்றாங்க. நம்பிக்கையின் பேர்ல எழுதி கொடுத்தாங்க. எழுதி ஐம்பது லட்சம் வாங்கினாங்களா இருபத்தி ஏழு லட்சம் வாங்கலாங்கன்னா அது எனக்கு தெரியல. ஆனா வந்து இவங்க தோட்டத்தை வந்து உங்க வீட்டுக்காரர் வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கொருக்க பார்க்க வருவாங்க. எங்க வீட்டுக்கார பிரஸ் பண்ணி கேட்கும் போது இந்த விஷயமே எனக்கு தெரிய வருது. இதுக்கடையில நாகராஜோ அந்த நாசரோ இந்த பாய் குரூப்புக்கு வந்து நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறேன், உங்க புருஷன் இது மாதிரி எங்கிட்ட காசு வாங்கியிருக்கிறான், இது மாதிரி பண்ணி கொடு, நான் இது மாதிரி பண்ண போறேன்னு எங்கிட்ட வந்து எதுவுமே சொல்லல. எனக்கு எதுவுமே தெரியல. இப்ப என் புருஷன் பொழைப்பானான்னு எனக்கு தெரியல. என் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் எந்த நடவடிக்கையும் எனக்கு தெரியல. மதுக்கரை ஸ்டேஷன்ல இருந்து என் வீட்டுக்கு யாரும் ஒன்றும் போல. இந்த காக்கி சட்டை எது போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. இப்ப அனாதையா ரோட்ல நின்று இருக்கிற ஜிஹெச்ல.
மதுக்கரை ஸ்டேஷனில் சொன்னீங்க.
மதுக்கரை ஸ்டேஷன்ல எல்லாம் கூப்பிட்டு சொன்னேன்னு சொல்றாங்க. என் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு ஒன்னும் ஒண்ணும் தெரியல. இன்னும் தோட்டத்துக்கு யாரு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.